ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது ஆலயத்தில் நடைபெறவிருக்கின்ற டிசம்பர் 30ஆம் தேதி அமாவாசை பூஜையை பற்றி தான் இந்த பதிவில் நான் சொல்லலாம்னு இருக்கிறேன். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அங்காள பரமேஸ்வரி அன்னையுடைய வழிபாட்டில் மிக மிக முக்கியமான நாளாக கருதப்படுவது அமாவாசை வழிபாடு. இந்த அமாவாசையானா எல்லாரும் மலையனூரை தேடி படையெடுப்பாங்க, அங்காளம்மனை வழிபாடு நடத்துவாங்க. ஏன் இது குறிப்பாக சமீப காலமாக அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னை அங்காள பரமேஸ்வரி ஆதிசக்தியோடைய அம்சமானவங்க. அந்த அம்பாளுக்கு விசேஷமான நாள் வந்து பரிபூரணமான அமாவாசை என்று தான். அதாவது பொதுவாகவே ஒரு கருத்து நிலவிருக்கும், நிலவு இல்லாத நேரத்தில் அமாவாசை கிரகண காலத்தில் மற்ற தெய்வங்களுக்கு சக்தி வந்து சற்றே குறைவாக இருக்கும். ஆனால் காளி அம்சமுள்ள ஒரு தெய்வங்களுக்கு வந்து ரொம்ப அதீதமான சக்திகள் இருக்கும். பிரம்மன் சிரம் அறுத்ததுனால சிவனுக்கு பற்றி கொண்ட பிரம்மகத்தி தோஷத்தையே நிவர்த்தி செய்தவள் அன்னை அங்காள பரமேஸ்வரி. அதாவது இது எதை வந்து நம்மளுக்கு குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூலோகத்துல எந்த விதமான ஆத்மாவால ஏற்படக்கூடிய தோஷமாக இருந்தாலும் சரி, அது பிரம்மகத்தியா இருந்தாலும் சரி, பேய் பிடிச்சிருக்கிறது, மனநிலை சரியில்லாமல் இருக்கிறது, தீய சக்திகளால் பாதிப்பு இருக்கிறது, செய்வினை சூனியத்தால் பாதிப்பு இருக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இந்த அமாவாசை அன்னைக்கு நடத்தப்படக்கூடிய அன்னை அங்காள பரமேஸ்வரி பூஜையில கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனையும் அகன்று நிம்மதியான வாழ்க்கை நம்மளுக்கு கைக்கூடி வரும். இந்த வருடத்துடைய டிசம்பர் மாதம் அமாவாசை பூஜை, மார்கழி மாத அமாவாசை பூஜை வந்து நம்ம ஆலயத்தில் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று நமது ஆலயத்தில் பூஜை வந்து சிறப்புடனே நடக்க இருக்கிறது. இந்த பூஜையை முன்னிட்டு அன்னைக்கு வந்து காலையில் சிறப்பு அபிஷேகமும், 10 மணிக்கு மகா தீபாரதனையும், 11 மணிக்கு அருள்வாக்கு மேடையும், 12 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் அன்னதானமும், மாலை 6 மணிக்கு அன்னை சிறப்பான ஊஞ்சல் சேவை எழுந்தருளுதலும், அதன் பிறகு 6:30 மணி அளவில் நம்ம ஆலயத்தில் நடக்க இருக்கக்கூடிய மகா சூலினி துர்கா பிரத்யங்கிரா மிளகாய் வற்றல் ஹோமம் வந்து விசேஷமான ஹோமம். நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி இந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகள், செய்வினை, வில்லி, சூன்யம், கடன் சுமை, தொழில் வளர்ச்சி இல்லை, கணவன் விட்டு போயிட்டாங்க, மனைவி விட்டு போயிட்டாங்க, குடும்பம் பிரிஞ்சிருக்கு, குழந்தை இல்லை, திருமணம் ஆகலை, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் இந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டு இந்த தேவியோட அனுகிரகத்தை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா 100க்கு 100% சொல்கிறேன், நல்ல மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இருக்க இருக்க இந்த பூஜைக்கு வந்து நம்ம கோவிலில் வந்து கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் வந்து இந்த பூஜையில் வந்து கலந்துக்கணும். அமாவாசை அருள்வாக்கு நீங்கள் வந்து கேட்க விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நேரில் தான் வரணும். ஃபோன் மூலிமா அருள்வாக்கு சொல்ல முடியாது. அருள்வாக்கு கேட்கறதுக்கு முன்பதிவு செய்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. கண்டிப்பாக முன்பதிவு பண்ணிக்கிட்டு தான் வரணும். ரெண்டாவது, அருள்வாக்கு கேட்க வரீங்க அப்படின்னா அந்த விலாசத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு லொக்கேஷனை நீங்கள் ஃபோன் மூலிமா வாட்ஸ்அப் மூலிமா கேட்டு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க. ஏன்னா வெளி ஊர்கள்லேருந்து வரவங்களுக்கு வந்து வழி தெரியாமல் பாதி பேர் வந்து கஷ்டப்படுறீங்க. ரொம்பவும் மறைவான பகுதி நம்ம கோவில் இல்லை, மெயின் ரோட்லேயே தான் நம்ம கோவில் இருக்குது. நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய வழி வந்து விலாசம் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதனால் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு முன்பதிவு செய்துட்டு அதுக்கப்புறம் அருள்வாக்கு கேட்க வாங்க. அருள்வாக்கு கேட்க வரக்கூடிய அன்பர்கள் வந்து மிக முக்கியமான காரணமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, எங்களுக்கு திருமணம் ஆகலை, குழந்தை இல்லை, இந்த மாதிரி ஒரு அத்தியாவசியமான தேவையாக இருக்குது, தெய்வ குறை உள்ள காரியமாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து விரதம் இருந்து சுத்தமான முறையில் தலைக்கு குளிச்சுட்டு சாப்பிடாம இருந்து அருள்வாக்கு கேட்டிங்கன்னா அது 100க்கு 100% மறு அமாவாசைக்குள்ளே கண்டிப்பாக நடந்துடும். உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனையை பொறுத்து தான் நீங்கள் வர வேண்டிய வழிமுறை வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த அருள்வாக்கு, அமாவாசை அருள்வாக்குன்றது ரொம்ப பிரதானமான அருள்வாக்கு. கண்டிப்பாக வந்து கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய பலவிதமான விடையில்லாத கேள்விக்கெல்லாம் கூட விடை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக வருகின்ற டிசம்பர் 30ஆம் தேதி கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இந்த பதிவு சம்பந்தமாக எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமாக எங்களுக்கு தெரிவிங்க. அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. நன்றி. சிவாய நம.